ஹலோ நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து கதிர்காமத்தை பற்றி பார்க்க போகிறோம். கதிர்காம உற்சவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாதம் இருபத்தாறு துவங்கி ஏழாம் மாதம் பதினொன்று முடிய போகுது. அதை பற்றிய ஒரு விவரத்தையும் நேற்று காட்டுப்பாதை திறந்தாங்க, அதையும் பற்றி பார்க்க போகிறோம். காட்டுப்பாதை திறந்தால் அதில் என்ன விஷயம் நடந்திருக்கும், இன்னொன்று இந்த திருவிழாவில் இந்த ஸ்பெஷல் என்ன, கதிர்காமத்தை நிறைய பேர் போய் பார்க்காம இருப்பீங்க. அதோட ஒரு ஃபுட்டேஜெல்லாம் பார்த்து அப்படியே கதிர்காமத்தை பற்றி அறியணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், லைக் பண்ணிட்டு போங்க.
கதிர்காமம் என்ற பெயர் கேட்டாலே நம் மனசுல ஒரு பக்தி பரவசம் வரும், இல்லையா? இலங்கை தீவுல இருக்கிற இந்த புனித பூமி வெறும் ஒரு கோவில் கிடையாது. இது பல நூற்றாண்டுகளா பல மதங்களைச் சேர்ந்த மக்களும் ஒன்றாக வந்து வழிபடுற ஒரு கலாச்சார சங்கமம். இந்த வருஷம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றால கதிர்காம ஆடிவேல் உற்சவம் ஜூன் இருபத்தாறாம் தேதி தொடங்கி ஜூலை பதினொன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப பிரமாண்டமா நடக்க போகுது. இந்த திருவிழாவுக்கு நீங்க ஒரு பக்தரா அல்லது புதுசா பார்க்க போறவரா இருந்தாலும் இந்த தகவல் உங்களுக்கு ஒரு முழுமையான வழிகாட்டியா இருக்கும். வாங்க, கதிர்காமத்தின் ஆழமான உலகத்துக்குள்ள போவோம். கதிர்காமத்தின் ஆழமான வரலாறு: எங்கிருந்து தொடங்கியது இந்த புண்ணிய பூமி? கதிர்காமம் வெறும் கோவில் மட்டும் இல்ல, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிலப்பரப்பு. இங்கு முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார் என்பதும், பௌத்த, முஸ்லிம் சமூகங்களும் வந்து வழிபடுகிறார்கள் என்பதும் இந்த இடத்தின் தனிச்சிறப்பு. ஆதி வேத காலம் முதல் கதிர்காமத்தின் வரலாறு கி.மு. இரண்டாம் நூற்றாண்டிலேயே தொடங்குகிறது. ஆரம்ப கால சிங்கள பௌத்த இலக்கியங்கள் தீகவாபி மற்றும் மகாநாக அரசர்கள் காலத்தில் இங்கு பௌத்த விகாரைகள் இருந்ததற்கான ஆதாரங்களை சொல்கின்றன. ஆனால் அதே சமயம் முருகப்பெருமான் தன் துணைவியரான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் இங்கு குடிகொண்டார் என்ற நம்பிக்கை தமிழர்கள் மத்தியில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. இந்த இருவேறு நம்பிக்கைகளும் இந்த புனித தலத்தின் பன்முகத்தன்மையை பறைசாற்றுகின்றன. கதிர்காம முருகன் குமணன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுவதாக சில குறிப்புகள் கூறுகின்றன. சங்க காலம் மற்றும் பக்தி இலக்கியங்களின் பங்களிப்பு. சங்க இலக்கியங்களில் கதிர்காமம் பற்றிய நேரடி குறிப்புகள் இல்லை என்றாலும், முருகனை பற்றிய சங்க இலக்கிய பாடல்கள், குறிப்பாக திருமுருகாற்றுப்படை போன்ற படைப்புகள், காடுகளிலும் மலைகளிலும் உறையும் முருகனை பற்றி பேசுகின்றன. இவையெல்லாம் கதிர்காம பகுதியுடன் ஒப்பிடப்படுகின்றன. பிற்கால பக்தி இலக்கியங்களில்தான் கதிர்காமத்தின் முக்கியத்துவம் மேலும் வெளிப்பட்டது. குறிப்பாக பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதர் கதிர்காமம் மீது பல திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். அவரது பாடல்களில் கதிர்காமத்தின் புண்ணிய தன்மையும் முருகனின் லீலைகளும் ஆழமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த பாடல்கள் கதிர்காமத்தை தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் மேலும் நெருக்கமாக்கின. காலனித்துவ ஆட்சியில் கதிர்காமம். பதினாறாம் நூற்றாண்டில் இலங்கை போர்த்துகீசரின் கீழ் வந்தபோது அவர்கள் பல இந்து ஆலயங்களை அழித்தனர். ஆனால் கதிர்காமம் ஓரளவு தப்பிப் பிழைத்தது. இதன் காரணம் கதிர்காமம் சிங்கள பௌத்தர்கள் மத்தியிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்ததே ஆகும். டச்சு மற்றும் ஆங்கிலேயர் ஆட்சியிலும் கதிர்காமம் தனது புனிதத்தன்மையை இழக்கவில்லை. மாறாக ஆங்கிலேயர்கள் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தியதால் யாத்ரீகர்கள் எளிதாக கதிர்காமம் வந்தடைய முடிந்தது. இக்காலத்தில் கதிர்காமம் வெறும் ஒரு வழிபாட்டுத் தலமாக மட்டுமின்றி இலங்கை மக்களின் ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் ஒரு அடையாளமாக மாறியது. நவீன கால கதிர்காமம். சுதந்திர இலங்கையில் கதிர்காமம் ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த புனித தலமாக அங்கீகரிக்கப்பட்டது.
ஒவ்வொரு வருடமும் ஆடிவேல் உற்சவத்தின் போது இலங்கை மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இங்கு இந்துக்களின் பூஜை சடங்குகளும், பௌத்தர்களின் பூசை வழிபாடுகளும், முஸ்லிம்களின் சூபி வழிபாடுகளும் ஒன்றாக காணப்படுகின்றன. இந்த சகவாழ்வு கதிர்காமத்தின் தனித்துவமான அடையாளமாகும். கதிர்காம கந்தன் என்ற பெயர் சிங்கள மக்களிடையேயும் மிகவும் பிரபலம். கதிர்காம ஆடிவேல் உற்சவம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து விரிவான தகவல்கள். கதிர்காம ஆடிவேல் உற்சவம் என்பது ஒரு பிரமாண்டமான திருவிழா. இது வெறும் கோவில் உற்சவம் மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சார ஆன்மீக பயணம். காட்டு வழி பாதை திறப்பு. ஒரு முக்கியமான யாத்திரை ஜூன் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்த வருடாந்த உற்சவத்தில் ஜூன் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கதிர்காமத்தின் காட்டு வழிப்பாதை திறக்கப்பட்டுவிட்டது என்ற செய்தி பக்தர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி. இந்த காட்டு வழிப்பாதை என்பது உகந்தமலையில் இருந்து கதிர்காம முருகன் கோவிலை அடையும் ஒரு பாரம்பரியமான வழி. இந்த வழியில் நடந்து செல்வதே ஒரு தனிப்பட்ட அனுபவம். பல நூற்றாண்டுகளாக பக்தர்கள் இந்த வழியில்தான் பாதயாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கியத்துவம்: இந்த பாதை வெறுமனே ஒரு குறுக்கு வழி அல்ல. இது முருகப்பெருமானின் வழித்தடமாக நம்பப்படுகிறது. உகந்தமலையில் இருந்து தொடங்கும் இந்த பயணம் அடர்ந்த காட்டு வழியாக, இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள் வழியாக பக்தர்கள் ஆன்மீக அனுபவத்தை பெற உதவுகிறது. பாதுகாப்பு: இந்த காட்டுப்பாதை வனவிலங்கு பாதுகாப்பு பகுதி என்பதால் பாத யாத்ரீகர்களின் பாதுகாப்பிற்காக சில விதிமுறைகள் உள்ளன. தனித்தனியாக செல்ல அனுமதி இல்லை. குறைந்தது பதினைந்து முதல் இருபது வரை பேர் கொண்ட குழுக்களாகவே செல்ல வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் காலை ஆறு மணி முதல் மாலை மூன்று மணி வரை மட்டுமே பாதை திறந்திருக்கும். மேலும் வனவிலங்குகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்காத வகையில் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பொலிதீன் பைகள் போன்றவற்றை காட்டுக்குள் வீசக்கூடாது என்ற கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அடையாள அட்டை அவசியம். பாதுகாப்பு மற்றும் மருத்துவ வசதிகள் இந்த பாதையில் பக்தர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சவால்கள்: இந்த பாதை வழியாக செல்வது சவாலானதுதான். வெயில், பூச்சிகள், காட்டு விலங்குகள் போன்ற சவால்கள் இருந்தாலும் முருகனின் அருளை வேண்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த வழியில் நடக்கிறார்கள். இது அவர்களின் பக்திக்கு ஒரு சான்றாக அமைகிறது. உற்சவ காலம் ஒரு பக்தி பெருவிழா ஜூன் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. இந்த பதினாறு நாட்களும் கதிர்காமம் நகரம் விழாக்கோலத்துடன் இருக்கும். ஒவ்வொரு நாளும் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், தேவாலயத்தின் தனித்துவமான சடங்குகள் மற்றும் திருவீதி உலாக்கள் என களைகட்டும். கொடியேற்றம் ஜூன் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உற்சவத்தின் முதல் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கும். இதுவே திருவிழாவின் அதிகாரப்பூர்வ ஆரம்பம். இந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிழாவை சிறப்பிப்பார்கள். மகா பெரஹெரா.
இது கதிர்காம உற்சவத்தின் ஒரு தனித்துவமான அம்சம். யானைகள் அணிவகுப்பு, நடனங்கள், பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தீப்பந்தங்கள் என இது ஒரு கண்கவர் நிகழ்வு.
தேத்தனி கொடுக்காம
முருகப்பெருமானின் திருவுருவம் பல்லக்கில் எடுத்துச் செல்லப்படும்.
என்ன ரோட்டு அப்பா போயிடுச்சே உட்காந்துருக்காங்க.
இது உற்சவத்தின் இறுதி நாட்களில் நடைபெறும்.
ஆ.
இந்த பெரஹெரா கதிர்காமத்தின் பல மத நல்லிணக்கத்தின் பிரதிபலிப்பாகும். இதில் பௌத்த மரபுகளும் இந்து மரபுகளும் கலந்து காணப்படும். இந்த பிரமாண்டமான நிகழ்வை காண லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள்.
என்ன மாசிக்காவா?
தீர்த்த உற்சவம் ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
ம்.
உற்சவத்தின் இறுதி நாளான ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாணிக்க கங்கையில் தீர்த்த உற்சவம் நடைபெறும். இது முருகப்பெருமானின் திருமேனியை புனித நீர்ப்படுத்தும் ஒரு சடங்கு. இந்த நாளுடன் உற்சவம் இனிதே முடிவடையும். இந்த தீர்த்த உற்சவத்தின் புனித நீர் பக்தர்களுக்கு உடல் மற்றும் மன சுத்தத்தை தரும் என்ற நம்பிக்கை உண்டு. பக்தர்களுக்கான அத்தியாவசிய குறிப்புகள். கதிர்காம பயணம் ஒரு புனிதமானதும் சவாலானதுமான பயணம். எனவே சில திட்டமிடல்கள் அவசியம். தங்குமிடம்: உற்சவ காலங்களில் கதிர்காமத்தில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். அதனால் தங்குமிடங்களை லொட்ஜிகள், கெஸ்ட் ஹவுஸ்கள் முன்னதாகவே பதிவு செய்து கொள்வது நல்லது. குறிப்பாக குடும்பத்துடன் வருபவர்கள் இதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். உணவு மற்றும் நீர்: கோவில் வளாகத்திலும் அருகிலும் பல சைவ உணவகங்கள் உள்ளன. முடிந்தவரை சுத்தமான, பாதுகாப்பான உணவை உட்கொள்ளுங்கள். குடிநீரை எப்போதும் எடுத்துச் செல்லுங்கள் அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை மட்டுமே அருந்துங்கள். போக்குவரத்து: கொழும்பில் இருந்து பஸ் அல்லது ரயில் மூலமாக கதிர்காமம் செல்லலாம். பஸ் வசதி அதிகமா இருக்கு. உகந்தமலையிலிருந்து காட்டு வழிப்பாதை வழியாக வருபவர்கள் அதற்குரிய போக்குவரத்து வசதிகளையும் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். உடை மற்றும் பொருட்கள்: கோவிலுக்குள் செல்லும்போது ஆண்களுக்கு வேட்டி அல்லது சாதாரண உடை, பெண்களுக்கு சேலை அல்லது சுடிதார் போன்ற பாரம்பரிய கண்ணியமான உடைகளை அணிவது நல்லது. அதிகப்படியான நகைகள் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை அணிந்து செல்வதை தவிர்க்கவும். சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு: பொது இடங்களில் சுத்தத்தை பேணுங்கள். குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுங்கள். கூட்டம் அதிகமா இருக்கும் என்பதால் உங்கள் உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் இருந்தால் அவர்களை தனியே விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அவசர உதவிக்கு காவல்துறையினரும் மருத்துவ ஊழியர்களும் இருப்பார்கள். சூரிய ஒளி மற்றும் வெப்பம்: கதிர்காமத்தில் பகல் வேளையில் வெப்பம் அதிகமாக இருக்கும். தொப்பி, குடை, சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவது நல்லது. போதுமான அளவு நீர் அருந்தி உடலை நீரேற்றமாக வைத்துக் கொள்ளுங்கள். மத நல்லிணக்கம்: கதிர்காமம் பல மதங்கள் சங்கமிக்கும் புண்ணிய பூமி. இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் மதிப்பளித்து அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவது முக்கியம். பிற மதச் சடங்குகள் மற்றும் வழிபாடுகளுக்கு மதிப்பளியுங்கள். கதிர்காமம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆடிவேல் உற்சவம் உங்களுக்கு ஒரு புதிய ஆன்மீக அனுபவத்தையும் நினைவில் நிற்கும் ஒரு யாத்திரையையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை. முருகப்பெருமானின் அருள் பெற்று ஒரு நிம்மதியான, பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். உங்கள் கதிர்காம பயணம் இனிதே அமைய வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான் யூஸ். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கதிர்காமத்தை பற்றி வேறு என்ன சொல்லணுமா வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஆதரவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.